ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை இப்போ வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து பார்த்தோம்னா எப்படியா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தனாவுக்கு வந்து பிறந்த நாள் இருக்குது. அப்போ வந்து ரகுராம் கிட்ட வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க புடவையை வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ தனா வந்து அதாவது தனான்னு தெரியாமையே ரகுராம் வந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அடுத்து தனா வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக அப்பா கையால் நான் அந்த புடவையும் வாங்கியிருக்க முடியாது, அவர்கிட்ட நான் ஆசீர்வாதமும் வாங்கியிருக்க முடியாது அப்படிங்கவும், தனா நீ ஒன்றும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்திலேயே பாரு, இப்போ அதாவது பெரியப்பா வந்து உன் மேலே இருக்கிற கோவம்லாம் அவருக்கு போய் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு தான் வரப்போறீங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வீட்டுக்கு வரவும் இப்போ கதிர் வந்து தனா நீ வான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. எங்க என்ன அழைச்சிட்டு போற அப்படின்னு கதிர் கேட்கும் போது நீ வா ஏன் அப்படின்னு அழைச்சிட்டு போகவும் அங்க பார்த்தோம்னா தனாவுக்காக கதிர் வந்து ஒரு பெரிய டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது தனாவுக்கு பிறந்த நாள்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லா ஏற்பாடுமே பண்ணி வச்சிருக்கவும் கதிர் வந்து சொல்றாங்க, என்னால முடிஞ்சது தனா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தனா வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. கதிர், இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைடா, எதுக்காக எனக்காக நீ இந்த அளவுக்கு கஷ்டப்படுற அப்படிங்கும்போது, என்ன தானா நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, நீ நல்லா இருக்கணும், உனக்காக நான் எந்த கஷ்டத்தினாலும் தாங்கிடுவேன், எனக்கு உண்மையில சொல்லப்போனால் இது கஷ்டமா தெரியல, நான் உனக்கு கொடுக்குற பரிசு, அது மட்டும் இல்லாம அதாவது என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லவும், எனக்காக நீ இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கிறியே, இது ஏன் நீ வந்து இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து அவங்க கையை பிடிச்சி அவங்க கண்கலங்கவும், அங்கே பாரு நீ அழக்கூடாது, நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், உன் மேலே நான் அந்த அளவுக்கு நான் பிரியம் வச்சிருக்கிறேன், உன்னை கண்கலங்காம நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா தன்னுடைய காதலை வந்து பூ கொடுத்து அவங்க வந்து சொல்றாங்க. இதை பார்த்துட்டு தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உன்ன மாதிரிக்கு ஒரு புருஷன் கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், உண்மையை சொல்ல போனா நான் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்தேன், ஆனா நீயும் மாயாவை மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா நீ எனக்கு கிடைச்சிருக்கவே மாட்ட, இதுக்கு நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு தனா வந்து அவங்க கதிரை கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கவும் கதிர் வந்து இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேல நம்ம வந்து எந்த சூழ்நிலையிலும் நம்ம பிரிஞ்சிடவே கூடாது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து கதிர்கிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்று கார்த்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன தனா நீ இவ்வளவு சந்தோஷத்தோட இருந்துட்டு இருக்கிறியா, கண்டிப்பா உன்னை சந்தோஷமாவே நான் இருக்க விட மாட்டேன், நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பத்மா ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சரிதான், இந்த மாயா வந்து அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாம இருக்க மாட்டா, அதனால நம்ம ரொம்பவே வந்து அதாவது அவளுக்கு மேல நம்ம யோசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், அப்ப என்ன சம்மந்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மகாலிங்கம் கேட்கும்போது அப்போ வந்து அவன் பத்மா வந்து ஒரு திட்டத்தை சொல்றாங்க. நம்ம வந்து மாயா கிட்ட ரொம்பவே உஷாரா இருக்கணும், ஏன்னா சீனுவை கூட நான் சம்மதிக்க வச்சிடலாம் சாரு குளத்துல தாலி கட்ட வைக்கிறதுக்கு, ஆனா மாயா வந்து சும்மா இருக்க மாட்டா, மாயா அந்த கல்யாண மண்டபத்துல நம்ம இருக்க விடாம நம்ம பண்ணிடணும், அவ மட்டும் மண்டபத்துல இருந்தானா கண்டிப்பா சீனு வந்து நம்ம எடுக்கிற முடிவுக்கு அவன் சம்மதிக்க மாட்டா, அதனால மாயா அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது இப்ப என்ன சம்மந்தி நீங்க சொல்ல வாரீங்க அப்படிங்கும்போது மாயாவுக்கு அந்த நேரத்துல வந்து நம்ம ஒரு பெரிய பிரச்சனை கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம மண்டபத்துல அவ இல்லாத மாதிரிக்கு நம்ம பாத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லவும், சரி சம்மந்தி நான் அதை மாதிரிக்கு நம்ம செஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க.
நீங்க என்ன பண்ண போறீங்களோ ஏது பண்ண போறீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா மாயா வந்து சாருவோட கல்யாணம் நடக்கும் போது அவ மண்டபத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்க வந்து புவனேஸ்வரிட்ட இந்த திட்டத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து புவனேஸ்வரியோட வீட்டுல வந்த மாதிரி தான் காட்டுறாங்க. அப்ப வந்து புவனேஸ்வரி கார்த்தியை பார்த்ததுமே என்னடா கார்த்தி வந்துட்டியா அங்க இருந்து அப்படின்னு சொல்லும் போது, ஆமாத்த நான் வந்துட்டேன், அந்த தானாவையும் அந்த மாயாவையும் நான் சும்மா விடக்கூடாது, அதுக்காக தான் நான் அங்க இருந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சரி சொல்றாங்க, சரி கார்த்தி நீ வந்தது கூட நல்லதுதான் அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு இந்த மாதிரிக்கு சாருவுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, என்னது சாருவுக்கு கல்யாண ஏற்பாடு அப்படின்னு சொல்லவும், ஆமா அது எல்லாமே வந்து ஒரு நாடகம் தான் அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேக்கு அப்படின்னு சொல்லவும் இப்ப மகாலிங்க வந்து நடக்கிறதெல்லாம் சொல்றாங்க. சாரு கழுத்துல தாலி கட்ட போறது இப்ப பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை கிடையாது, ஏன்னா அந்த மாப்பிள்ளை எல்லாமே நம்மளுடைய செட்டப் தான். அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்தை போட்டதே பத்மா தான், சாரு கழுத்துல கடைசி நேரத்துல தாலி கட்ட போறது சீனு தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கார்த்திக்கு இப்ப தான் எல்லாமே புரிய வருது. ஆனா அந்த மாயா கண்டிப்பா விட மாட்டாள் அப்படிங்கும்போது மாயாவை மண்டபத்துல இல்லாத மாதிரிக்கு நம்ம பாத்துக்கணும். ஏன்னா சாருவோட கல்யாணம் நடக்கும்போது மாயா மண்டபத்துல இருந்தானா சீனு வந்து சாரு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு அந்த மாயா இடைஞ்சலா இருப்பா. அந்த நேரத்துல மாயா கல்யாண மண்டபத்துல இல்லாத மாதிரிக்கு பாத்துக்கணும் அப்படிங்கவும் உடனே கார்த்தி சொல்றாங்க, அதை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன திட்டம் வச்சிருக்கிற அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து எப்படியாவது தனாவையும் மாயாவையும் நம்ம வந்து பழி வாங்குறதுக்கு நம்மளுக்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப கதிர் வந்து கேஸ் போடுறதுக்காக அவங்க வந்து சைக்கிள் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது கார்த்தி பார்த்தோம்னா கதிரை சந்திக்கிறாங்க. உடனே கதிர் கார்த்தி பார்த்ததுமே, டேய் நீ என்னடா தப்பிச்சு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே கார்த்தி வந்து பார்த்தோம்னா கதிரை வந்து அடிக்கிறாங்க. அடிச்சதுமே வந்து கதிர் வந்து அப்படியே கீழே விழுற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்ப கார்த்தி வந்து தனாவுக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே தனாவை யாருன்னு சொல்லி கேட்கும்போது இப்படி ஒருத்தர் கீழே விழுந்து கிடக்குறாரு, அவரோட மொபைல்ல இருந்து பார்க்கும்போது உங்க நம்பர் தான் இருந்தது, அதனாலதான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அவருக்கு என்னங்க ஆச்சு அப்படிங்கும்போது அவர் இந்த மாதிரிக்கு வந்து கீழே தூங்குன மாதிரிக்கு கிடக்குறாரு, நீங்க உடனே இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே தனா பதட்டமாயி அந்த இடத்துக்கு வராங்க. அங்க வந்து பார்க்கும்போது கதிர் கீழே விழுந்த மாதிரிக்கும் அதுக்கப்புறமா வந்து அவங்க கொண்டுட்டு போன அந்த கேஸ் அந்த சைக்கிள் எல்லாமே அங்கே இருக்குது. அதனால தனாவும் அங்கிருந்து ஓடி வராங்க. பார்த்ததுமே அந்த நேரத்துல கரெக்டா பார்த்தோம்னா கார்த்தி வந்துருந்தாங்க. கார்த்தியை பார்த்ததுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கார்த்தி சொல்றாங்க, இது எல்லாம் என்னுடைய வேலை தான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து கதிர் வந்து கீழே தூங்குன மாதிரி இருக்கனால அவங்களால வந்து கார்த்தியை இருந்து தனாவை காப்பாற்ற முடியல. உடனே பார்த்தோம்னா கார்த்தி வந்து தனாவை அடிச்சு அவங்க தூக்கிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா கதிர் வந்து அவங்க எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது தனாவை காணல. இதனால தனாவை ஐயோ இந்த கார்த்தி ஏதோ பண்ணிட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அதிர்ச்சி அடையவும் அடுத்து மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ மாயா அவங்க வரவும் என்னாச்சு கதிர் அப்படிங்கிறாங்க. தனாவை இந்த மாதிரிக்கு அவன் தூக்கிட்டு போயிட்டான், இப்போ என்ன பண்றதுக்கோ அவன் எங்க போனாலும் தெரியல அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, நம்ம எப்படியாவது வந்து தனாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும் போது கதிர் வந்து அவங்க ஃபோன் பண்றாங்க மாயாவுக்கு. அப்போ மாயா, டேய் இங்க பாரு கார்த்தி, ஒழுங்கு மரியாதை தனாவை என்கிட்ட கொடுத்துரு, அவளுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா தனாவை காப்பாத்தணுமா, அப்ப இந்த இடத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த நேரத்துல தான் வந்து இங்க பார்த்தோம்னா பத்மா வந்து சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்றதுக்காக அவங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்துல மண்டபத்துல வந்து மாயா இருக்க விடாம இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தையும் வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல தனா மாயா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து பழி வாங்குறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு கார்த்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா தனா வந்து கண் முழிச்சு பாக்குறாங்க. கண் முழிச்சு பார்க்கும்போது அவங்க கையிலெல்லாம் கயிறை வச்சு கட்டி வச்சிருக்குது. உடனே இங்க கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ அந்த அண்ணா வந்து சொல்றாங்க, இங்க பாரு கார்த்தி, என்னை தயவு செய்து என்னை விட்டுரு, நான் சொல்றதை கேளு, நான் இப்போ இன்னொருத்தருக்கு பொண்டாட்டியாக்கும், அதனால இந்த மாதிரிலாம் நீ தப்பான முடிவு எடுக்காத, நீ இந்த மாதிரிக்கு தப்பு தப்பா முடிவு எடுத்தனாலதான் நீ இந்த நிலைமையில இருக்கிற, நான் சொல்றதை கேளு, என்னை தயவு செய்து விட்டுரு, என்னை மட்டும் நாங்க இருக்கிறத மட்டும் மாயாவும் என் புருஷனும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படிங்கவும், நீ ஒன்றும் கவலைப்படாத தானா, ஏற்கனவே மாயாவுக்கு நான் ஃபோன் பண்ணி இந்த இடத்துக்கு வர சொல்லிட்டேன், அவளும் வந்துட்டு இருக்கிறா, அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருக்கிறான் போலுக்கு, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் அவன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மாயாவும் கதிரும் வந்து தனாவை தேடி அவங்க அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன நம்ம சொன்ன மாதிரிக்கு எல்லாம் நல்லபடியா நடக்குதான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா மேடம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் கணம் கச்சிதமா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சாருவை தான் காட்டுறாங்க. சாரு வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் இருக்குது. அப்ப பத்மாட்ட கேட்குறாங்க, அத்தை கடைசி நேரத்துல சீனு இந்த கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்லிட மாட்டோம்ல அப்படிங்கும்போது, அதை பத்தி நீ கவலைப்படாத, சீனு தான் உன் கழுத்துல தாலி கட்டுவான், அதனால நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.